දැන් මේ කවුද මේ ගරු කතානායක වෛද්‍ය ජගත් වික්‍රමරත්න කියන්නේ? ඒකත් රට දැනගන්න බෑ.
யார் இந்த வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன என்பதை நாடு தெரிந்து கொள்ள வேண்டும்.
අසීමිත ඉන්ධන කතානායකලා පාවිච්චි කරද්දී නෑ කතානායකවරයෙක්ට අසීමිත ඉන්ධන ඕනේ නෑ කියලා තමන්ම යෝජනාව ගෙනල්ලා දෙදහස් විසිපහේ මැයි මාසේ දෙවනිදා සම්මත කරගෙන ඒක කප්පාදු කරපු කතානායක.
எல்லையற்ற வகையில் எரிபொருள் பயன்பாட்டை சபாநாயகர்கள் மேற்கொண்ட நிலையில் இல்லை, சபாநாயகர் ஒருவருக்கு எல்லையற்ற வகையில் எரிபொருள் தேவையில்லை என்று யோசனையை கொண்டு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இரண்டாம் தேதி நிறைவேற்றி அதனை குறைத்த சபாநாயகர் தான் அவர்.
ඊට පස්සේ නිල රථ ඕසට තියාගෙන පැදපු කතානායකලා හිටපු තැන තමන්ට නිල රථ දෙකයි නිල රථ දෙකයි කියලා නිල රථ දෙකක් ගත්ත කතානායක පෞද්ගලික කාර්ය මණ්ඩලයට මුළු යාපා පටුනම දාගෙන හිටපු වෙලාවේ මතකනේ.
உத்தியோகபூர்வ வாகனத்தை வைத்துக் கொண்டு ஏனைய வாகனங்களையும் பயன்படுத்திய சபாநாயகர்களுக்கு மத்தியில் இரண்டு உத்தியோகபூர்வ வாகனங்கள் என்ற வரையறையை ஏற்படுத்தியவர் இவர்தான். பிரத்யேக பணிக்குழாமுக்கு முழு யாப்பாவின் குடும்பத்தையும் இணைத்துக் கொண்டிருந்த நிலையில் அவ்வாறான மோசடியை மேற்கொள்ளாது எட்டு பேருக்கு அதனை வரையறுத்த சபாநாயகர் தான் தற்போதைய சபாநாயகர்.
පුතත් යාපා මාමත් යාපා දුවත් යාපා මුළු යාපා පටුනම දාගෙන හිටියා.
முன்னாள் சபாநாயகர்கள் எல்லையற்ற எரிபொருள் பயன்பாட்டை மேற்கொண்டனர்.
අන්න ඒ ජාතියේ අකරතැබ්බයක් මේ පාර්ලිමේන්තුවට කරන්නේ නැතුව අටකට සීමා කරපු කතානායක.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சபாநாயகருக்கு இருநூற்றி அறுபத்தோரு லட்சம் ரூபாவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்று முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாவும் எரிபொருளுக்காக பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා මං කැමතියි ගරු සභාපතිතුමනි උපුටා ගැනීමක් කරන්න හිටපු කතානායකලා. අන්ලිමිටඩ් තෙල් ගැහුවේ ෆුවල් දෙදහස් විසිතුනේ කතානායක ලක්ෂ දෙසිය හැට එකක තෙල් ගහලා දෙදහස් විසිහතරේ ලක්ෂ තුන්සිය තිස් හතරක තෙල් ගහලා නියෝජ්‍ය කතානායක දෙදහස් විසිතුනේ ලක්ෂ එකසිය හතලිස් අටක තෙල් ගහලා ලක්ෂ එකසිය තිස් පහක දෙදහස් විසිහතරේ තෙල් ගහලා දෙදහස් විසිතුනේ කතානායක ලක්ෂ විසිහයක කාලා ලක්ෂ තිස් එක විසිහතරේ කාලා වාහන කතානායකට විසිතුනේ අටයි විසිහතරේ නවයයි දැන් කතානායකට දෙකයි මාධ්‍ය ඒකකේ එකයි.
பிரதி சபாநாயகர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நூற்று முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாவுக்கும் எரிபொருளை பயன்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சபாநாயகர் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாவுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முப்பத்தோரு லட்சம் ரூபாவுக்கும் உணவை பெற்றுக் கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் சபாநாயகருக்கு எட்டு வாகனங்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஒன்பது வாகனங்களும் இருந்துள்ளன. தற்போதைய சபாநாயகருக்கு இரண்டு வாகனங்களே உள்ளன. ஊடக பிரிவுக்கு ஒரு வாகனமே உள்ளது. பிரதி சபாநாயகர் அந்த காலப்பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆறு வாகனங்களையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து வாகனங்களையும் பயன்படுத்தியுள்ளார்.
එහෙම තියෙන්නේ. ඩිපියුටි ස්පීකර් ඒ දවස්වල හයයි විසිතුනේ හයයි විසිහතරේ පහයි දැන් එකයි. ඔබතුමිය ටී සී සී චෙයාමන් ඒ දවස්වල හතරයි විසිතුනේ හතරයි විසිහතරේ හතරයි දැන් එකයි.
தற்போதைய பிரதி சபாநாயகர் ஒரு வாகனத்தை பயன்படுத்துகிறார். மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவர் அந்த காலப்பகுதியில் நான்கு ஐந்து வாகனங்களை பயன்படுத்தியுள்ளனர்.
ඒ නිසා ආදර්ශමත් පාර්ලිමේන්තුවක් හදන්න මැදිහත් වෙච්ච ගරු කතානායකතුමා දැන් අමාරුයි දරන්න බෑ.
தற்போது ஒரு வாகனமே வழங்கப்படுகிறது.
ඒ නිසා තමයි මේ එකයි.
முன்மாதிரியான பாராளுமன்றத்தை ஏற்படுத்துவதற்கு முன்வந்த சபாநாயகர் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன.
ඒ නිසා ආදර්ශමත් පාර්ලිමේන්තුවක් හදන්න මැදිහත් වෙච්ච ගරු කතානායකතුමා දැන් අමාරුයි දරන්න බෑ.
அதன் காரணமாகவே இந்த சேறு பூசும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
ඒ නිසා තමයි මේ මඩ ව්‍යාපාරය ගහන්නේ.